இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. Hello friends, welcome to JTK tips. So நான் உங்கள் கீர்த்தி.
என்னடா தமிழ்நாடே பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இவ மட்டும் படிக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் நினைக்கிறது தான் உண்மை. ஸோ நான் குரூப் 2 ரிவிஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அகெயின் பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுலேருந்து இன்றைக்கி வந்து Tnpsc தரப்புலேருந்து ஒரு ட்விட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு அவங்க நமக்கு வந்து எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இனிமேல் வந்து அவங்க ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, ஸோ சரியான பதில் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்கள நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்க வேண்டாம். இதில் நம்மளுடைய டைம் தான் வேஸ்ட் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து ரிவிஷன் போயிட்டுருக்கும். ஸோ இன்னும் கம்மியான நாட்கள் தான் இருக்குது நம்மகிட்ட. ஸோ அதனால் வந்து Tnpsc இதுக்கான ஒரு சரியான பதிலை சொல்லுவாங்க அப்படின்னு நம்பி நம்மளுடைய டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ அகைன் நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தாலும் ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜிகே மேக்ஸை வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ தமிழுக்கு வந்து அவங்க என்ன சோர்ஸ் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தமிழை வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம் கொஷின் பேப்பரை வச்சு ஸோ ஜிகே எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த எக்ஸாமில் நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டோம். ஸோ இவ்வளோ டஃப்பாக கேட்டிருந்தாலும் நம்ம எப்படி வந்து மிஸ் பண்ணிட்டோம் மார்க்கை. ஸோ ஜிகேயும் சரி மேக்ஸும் சரி, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து எப்படி மார்க்கை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து முதல்ல நம்மளை அனலைஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஜிகேயில் வந்து ஏன் மார்க்கை விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஷினை வச்சு அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் என்னுடைய ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த சுச்சுவேஷனில் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம அதே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா வரக்கூடிய எக்ஸாமில் நம்மளால் படித்து மார்க் எடுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ Tnpsc லேருந்து இதில் வந்து அவங்க எந்த ஒரு விளக்கத்தையும் வந்து கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற தீர்மானத்தில் இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு மெயில் அனுப்புகிறதோ இல்லை கால் பண்ணுறதுலையோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது இதிலே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு நம்ம அவங்கக்கிட்டேருந்து நம்ம ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கணும், இதுக்கு சரியான ஒரு பதில் வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் வந்து களத்தில் இறங்கி போராடினா மட்டும்தான் வந்து இதுக்கான ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நான் என்னுடைய கருத்தாக வந்து முன்வைக்கிறேன். ஸோ அதனால் வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அதனால் வந்து இவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, தமிழுக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நினச்சி உங்களுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க எந்த ஒரு குறிக்கோளில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியலை. ஆனால் இவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத தான் வந்து இன்னுமே நம்மளால் ஜீரணிக்க முடியலை.
ஸோ நடந்தது நடந்துருச்சு, அதனால் அதை நம்ம அப்படியே விட்டுட்டும் போயிட முடியாது. ஸோ சைட் பை சைடு அவங்களுக்கும் வந்து நம்மளுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைட் பை சைடு வந்து படிக்கிறதையும் வந்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா Tnpsc படிக்கிறது மேலே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த ஃபீல்டுலேருந்து வெளியே போயிடணும் அப்படிங்கிற டோட்டலாக ஒரு எண்ணம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து படிக்கிறவங்க படிங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நான் இதில் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ இனிமேல் அப்படி பண்ண வேண்டாம். நீங்கள் வேலைக்கு போயிட்டு உங்களுக்கு கிடைக்கிற டைமில் படிங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, இனிமேல் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறதான். அடிக்கடி அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஸோ அதனால் வந்து வேலைக்கு போங்க. ஸோ அதனால் நீங்கள் வேலைக்கு போயிட்டு உங்களுடைய ஸ்டடியை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். யாரும் தயவு செஞ்சு இனிமேல் இந்த Tnpscயை நம்பி நீங்கள் வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமாக படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ அதனால் வந்து வேலைக்கு போயிட்டே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.